அனைத்து சொந்தங்களுக்கும் வணக்கம். வாங்கம்மா நம்ம சேனலுக்கு போகலாம். முட்டை கிரேவி பண்ணலாம், எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வாங்க ஒரு ரவுண்ட் போய் பார்க்கலாம். தேவையான பொருள் அதுக்கு என்னென்ன எடுத்து, கொஞ்சம் பூண்டு, 2 தக்காளி, 2 வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பூண்டு கொஞ்சம் ஷார்ப்பாக கட் பண்ணிக்கிறோம். எல்லாமே நீட் நீட்டாக ஷார்ப்பாக. இது ஒரு வெங்காயம் வந்து கட் பண்ணிக்கிறேன். தக்காளி 2 கட் பண்ணுறோம். ஒரு வெங்காயம் வந்து பொடியாக நறுக்கிக்கிறோமா, பொடியாக நறுக்கிறோம் ஒரு வெங்காயத்தை. கடாயில் எண்ணெய் ஊற்றுறோம்.
ஆயில் போடுறேன்.
எண்ணெய் ஊற்றினோடனே சீரகம் போடுறோம்.
சொல்லக்கூடாதுல்ல இப்போ போடுங்க.
தாளிக்கிறதுக்கு சீரகம், ஏன்னா முட்டை கிரேவி, அதனால கடுகு போடக்கூடாதுன்னு சீரகம் போட்டிருக்கேன்.
சரி,
சீரகம் சீரகம் பொரிஞ்ச உடனே நம்ம ஷார்ப்பாக கட் பண்ணி வச்சுக்கிறோம். அந்த பூண்டு போட போகிறோம். ஒரு வெங்காயம் வந்து கொத்தமல்லி காம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். இப்போது பூண்டு போட போகிறோம். ஷார்ப்பாக கட் பண்ண பூண்டு போட்டிருக்கேன்.
இப்போ பூண்டு போடுறோம்.
போட்டுமா? இப்போ பொடியாக நெருக்கின வெங்காயத்தை போடலாம். பொடியாக நெருக்கின வெங்காயம். அப்புறம் ஒரு வெங்காயம் கொத்தமல்லி காம்பு போட்டு அரைச்சி வச்சுருக்கோம் ஒரு வெங்காயத்தை, அது போடுறோம்.
அரைச்சி வச்சுருங்க.
போட்டு நல்லா கலக்கலாம். நல்லா கலக்கி விட்டுக்கலாம். நல்லா செவட்டு கொஞ்சம் பார்க்கறதுக்கு எப்படி பாருங்க. நல்லா கலக்கிட்டு கல் உப்பு கொஞ்சம் தேவையான அளவுக்கு போட்டுக்கலாம்.
கருவுமா?
அப்போ தான் வெங்காயம்லாம் சீக்கிரம் வதங்கும். வெங்காயம் வதங்குற இது கேப்பில் கொத்தமல்லி வந்து ஷார்ப் பண்ணுறோம் நல்லா பொடியாக.
ஷார்ப்பாக கட் பண்ணிக்கிறோம். கட் பண்ணி வச்சுட்டுமா இப்போ கலக்கலாம். இப்போ தக்காளி 2 தக்காளி இருந்ததில்ல, அதை அரைச்சி வச்சுருக்கேன். நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன் மிக்சியில். இப்போ வெங்காயம் வதங்குச்சு. எல்லாம் வதங்கினோடனே நல்லா வந்து திருப்பி கொடுத்து நல்லா வதக்கிட்டு தக்காளி ஊற்றுறோம். நம்ம 2 தக்காளி அரைச்சி வச்சுக்கிறோமோ அதை ஊற்றுறோம். ஊற்றிட்டு கலக்கிறோம். ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், 1.5 ஸ்பூன். அந்த முட்டை கிரேவிக்கு 1.5 ஸ்பூன். இப்போ கலக்கலாம். பாருங்கள், ஆயில் எல்லாம் கூட ரொம்ப மிதங்காது. ஏன்னா எல்லாரும் சாப்பிட்ணும், வயசானவங்க வந்து எல்லாரும் வந்து சாப்பிட்ணும் அது விரும்பி. அதனால ஆயில் வந்து இது அளவோடு தான் போடணும். நிறைய ஆயில் போடக்கூடாது. கறி மசால் பொடி கொஞ்சம் போடுறோம் அதில். கறி மசால் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சோண்டு. எல்லாரும் சாப்பிட்ணும். ஆயில் நிறைய இருந்தால் வயசானவங்களாம் சாப்பிட முடியாது. அதனால் எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி எதுவுமே பண்ணணும். பாருங்கள், கொஞ்சம் கூட ஆயில் வராது வெளியே. இப்போ முட்டை உரித்து வச்சுக்கலாம். அது வதங்குது, அதுக்குள்ளே முட்டை உரித்து வைக்கலாம். இப்போது 2 பீஸ் தேங்காய் பத்தை, 6 முந்திரி,
ஒரு 6 முந்திரி.
இப்போ கலக்கலாம். எப்படி கலக்கி வந்துங்க பாருங்கள். கொஞ்சம் கூட எண்ணெயே வரல பாரு வெளியே. இப்போ பால் ஊற்றி அரைச்சிக்கலாம். அதை கொஞ்சோண்டு 2 பத்து தேங்காய், 6 முந்திரி போட்டிருக்கேன். சும்மா அரைச்சிக்கலாம், கொஞ்சம் நைஸாக அரைச்சிக்கலாம் மிக்சியில். நைஸாக அரைச்சிக்கிட்டோமா, அதை ஒரு பக்கம் வச்சுட்டு இப்போ கலக்கி கொடுக்கலாம்.
வச்சுட்டோம், முட்டை உரிச்சு வச்சுட்டோம். இப்போ தொக்கு ரெடி ஆகினே இருக்குது. முட்டை கொஞ்சம் கொஞ்சம் கீரல் போடுவோம். ஏன்னா உள்ளே கொஞ்சம் காரம் விட்றதுக்காக கீரல் போட்டுக்கலாம். லேசாக போட்டு போட்டு அதில் போடுறோம். தக்காளியில் முட்டை கிரேவியில் போடுறோம். இப்போ போட்டுமா ஒரு கலக்கலாம் முட்டை போட்டு தேங்காய் அரைச்சி வச்சுக்கிறோம்ல, அது ஊற்றிட்டு கொஞ்ச நேரம் சூட்டில் இருந்தால் போதுமா, ரொம்ப கொதிக்கக்கூடாது எதுவுமே. முட்டை போட்டிருக்கோம், உடனே தேங்காய் ஊற்றிட்டோம், அவ்வளோதான். தண்ணி வேணும்னா தண்ணியாக வச்சுக்கலாம் நீங்கள், உங்களுக்கு தேவையான அளவுக்கு. நான் தண்ணி போதும்னு சொல்லி திட்டமாக கலக்கிறேன், அவ்வளோதான். ஒரு கொஞ்ச நேரம் இருந்தால் போதும். சூட்டில் சிம்மில் வச்சுக்கிறோம் அடுப்பு. கொஞ்ச நேரம் சூட்டில் இருந்தால் போதும். தேங்காய் ஊற்றினோன்னே ரொம்ப கொதிக்கக்கூடாது, டேஸ்ட்டு மாறிடும். அவ்வளோதான். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கொத்தமல்லி போடும். இப்போ அப்படியே ஒரு கொஞ்சம் மூடி போடுவோம், அப்படியே போட்டு வைப்போம். சதுரம் பண்ணிவிட்டு கொஞ்ச நேரம் மூடி போட்டு வைக்கலாம். இறக்கி கீழே வச்சுருக்கேன், மூடி போடுறோம். மூடி போட்டு கொஞ்ச நேரம் இருக்கட்டும்ன்ட்டு இப்போ கலக்கலாம். ஏன்னா கொஞ்ச நேரம் அந்த கொத்தமல்லி ஃப்ளேவர் வர்றதுக்காக இப்போ கலக்கலாம். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னாலும் தண்ணியாக வச்சுக்கலாமா, கிரேவி நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கு சாப்பிட்லாம், பூரிக்கு சாப்பிட்லாம், தோசைக்கு சாப்பிட்லாம், ரைஸுக்கும் சூப்பராக இருக்கும். சாப்பிட்டு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள், லைக் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு பாருங்கள். பார்க்கும்போதே சாப்பிடணும் போலே தோணும். ஒரு துளி ஆயில் இருக்கா பாருங்கள் மேலே. எல்லாரும் சாப்பிட்ணும். உடம்பு சரியில்லாதவங்கலேருந்து எல்லாரும் சாப்பிட்லாம். ஆயில் வந்து நிறைய யூஸ் பண்ணக்கூடாது. அது கரெக்டாக எல்லாரும் சாப்பிட்ற மாதிரி வச்சுருக்கேன் பாருங்கள். லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சேனல் டிக் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க, சர்ப்ரைஸ் கொடுங்க.